விளை நிலங்களை அழித்து விவசாயத்தை ஒழித்து இன்றைக்கு அரசு செய்கிறது. இதற்காக கிட்டத்தட்ட 505வது நாளாக இந்த காத்திருப்பு போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த 505வது நாள் காத்திருப்பு போராட்டத்தில் இன்னைக்கு அகில இந்திய அளவில் உள்ள அத்தனை விவசாயிகள் சங்கம் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நம்ம தமிழகத்தில் அரசியல் வேறுபாடு, ஜாதி வேறுபாடு இல்லாமல் பல்வேறு விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர், பொருள் செயலர் உள்ளிட்ட அத்தனை உறுப்பினர்கள் இங்கே இதுவரை வந்து கொண்டே இருக்கின்றார்கள். சாறை சாறையாக அங்கிருந்து மக்கள் வந்து கொண்டிருப்பது மக்களுடைய ஒற்றுமைக்கும் விவசாய ஒற்றுமைக்கும் ஒரு அற்புதமான வழியாக இருக்கிறது. இதை பற்றி நமது அருள் ஆறுமுகம் இன்றைக்கு இந்த போராட்டத்தை வழிநடத்தி செல்கின்ற ஒரு அற்புதமான மாமனிதர் என்ன சொல்கிறார் என்பதை கேட்போம்.
இந்த மேல்மார்க் சிப்காட் போராட்டமானது இந்த மேல்மா சிப்காட் எதிர்ப்பு போராட்டமானது கடந்த 2023 ஜூலை 2ஆம் தேதி ஆரம்பிச்சது. இன்றோடு 505வது நாள். இந்த 505வது நாள் போராட்டத்தில் பங்கெடுப்பதற்காக இந்திய அளவில் போராடி உலக அளவில் இந்த விவசாய போராட்டங்களை கொண்டு சென்ற விவசாய சங்க பிரதிநிதிகள் திகாயத் அவர்களும் மற்றும் தமிழகத்தில் உள்ள பல்வேறு விவசாய சங்கங்களும் மற்றும் கர்நாடகா விவசாய சங்கங்கள், கேரளா விவசாய சங்கங்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து இந்த போராட்டத்தை ஒரு மாபெரும் போராட்டமாக உருவெடுக்க அனைவரும் வந்திருக்கிறார்கள். வாருங்கள், நாம் இந்த போராட்டத்தை உறுதியோடு முன்னெடுத்து செல்வோம்.
மண்ணையும் மக்களையும் காக்கின்ற மகத்துவ சாதனை போராட்டமாக இன்று 505வது நாள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் மண்ணையும் மக்களையும் காக்கின்ற போராட்டம். 3174 ஏக்கர் விளை நிலங்களை அரசு கபலீகரம் செய்கிறது. அதை கண்டித்து அதை செய்யக்கூடாது, விவசாயம் தான் எங்கள் வாழ்வாதாரம், அதனால் மக்கள் உயிர் வாழும் விவசாயம் மட்டுமே முடியும் என்ற உயர்ந்த நோக்கோடு இந்த போராட்டம் இன்றைக்கு 505வது நாளை எட்டிக் கொண்டிருக்கிறது. இதற்கு தமிழகத்தின் அனைத்து பகுதியில் உள்ள விவசாயிகள் சங்கத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அது சம்பந்தமாக நமது மண்ணுக்காக மக்களுக்காக போராடுகின்ற நமது சுந்தர விமல்நாதன்.
உழவர்களுக்கு என் முதல் வணக்கம். நான் தமிழ்நாடு காவிரி உழவர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் செயலாளர். இங்கே தொடர்ந்து 505வது நாட்களாக உழவர்கள் தங்களுடைய வாழ்வுரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் பாரம்பரியமாக செய்து கொண்டிருந்த உழவு தொழிலிருந்து எங்களை வெளியேற்றாதீர்கள் என்கின்ற அந்த ஒரு வீர முழக்கத்தோடு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற இந்த போராட்டம் தொடர் காத்திருப்பு போராட்டம். அரசு தன்னுடைய பிழையை உணர்கின்ற வரையில் அவர்கள் உணர்ந்து மீண்டும் இந்த பகுதியில் இருக்கின்ற உழவர்களுக்கு எவ்விதமான பிரச்சனையும் தரமாட்டோம் என்ற உறுதிமொழியை தரும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறுகிறது.
அண்ணா என்னாச்சுண்ணா, வண்டி கிளம்பிச்சா வராங்களா?
இந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு விவசாய அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் நாங்கள் வந்து பங்கேற்கின்றோம்.
வாங்க வாங்க
இன்றைக்கு இந்தியாவின் முதுபெரும் தலைவர் மரியாதைக்குரிய ராகேஷ் டிகாயத் அவர்கள் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். கேரள மாநிலத்திலிருந்து உழவர் சங்க தலைவர்கள் வருகிறார்கள், கர்நாடக மாநிலத்திலிருந்து வருகிறார்கள்.
ஐயா வணக்கம், வந்துட்டீங்களா?
இங்கே இருக்கின்ற உழவர் மக்களுடைய வாழ்வுரிமைக்காக நடக்கின்ற இந்த போராட்டத்திற்கு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து உழவர் அமைப்புகளும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கின்றோம்.
அப்படிங்களா? வந்தீங்களா? நான் பார்க்கலையே, தெரியலையே. ஓ சரி, பின்னாடி வாங்க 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 வாங்க.
விவசாயிகள் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர், மாநில தலைவர் ஐயா எம் எஸ் செல்வராஜ் அவர்கள் என்ன சொல்கிறார் என்று கேட்போம்.
ம் ஆ ஆ சரி சரி வாங்க.
வணக்கம். இது 505 அஞ்சாவது நாள் நடக்கக்கூடிய இந்த போராட்டம்.
அந்த வெள்ளை பேப்பர்ல இருந்தா எழுதிக்கலாங்களா?
இது விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, இந்த பகுதி நான் எனக்கு சொந்த ஊர் வந்து ஊட்டி.
யார் யார் பேச ஈசன் இன்னும் வந்து வரலையோ?
இன்னைக்கு வரும்போது இந்த பகுதியை பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு வளமான பகுதி வேற எங்கேயும் இருக்காது.
அதை வச்சு உள்ளவங்களை மட்டும் சொல்லிடலாம்.
இந்த மாதிரி ஒரு பகுதியில கண்ணை மூடிக்கிட்டு இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வர்றது மிகப்பெரிய அழிவை தமிழ்நாட்டுக்குள்ளது ஏற்படுத்தும்.
ம் ஆ ம் ம் நம்ம என்ன ஆமாம், திருவண்ணாமலை மாவட்ட அளவுல தான் வந்திருக்காங்க.
ஏன்னா திமுக அரசு இந்த மாதிரியான திட்டங்களுக்கு எதிராக நாங்க இருப்போம்னு சொல்லிதான் இந்த தடவை ஆட்சிக்கு வந்தாங்க.
அவங்களெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. நமக்கு போதுமான நேரம் கிடைக்காது, ஆரம்பிச்சிடலாம்.
ஆனா இன்னைக்கு பண்றதை பார்த்தோம் அப்படின்னா உண்மையாகவே தமிழக மக்கள் மீள முடியாத துயரத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்கிறது.
வணக்கங்க, எங்க வந்துட்டு இருக்கீங்க? சரி சரி,
இந்த மாதிரி வளமான பகுதியை அழிச்சிட்டாங்க அப்படின்னா அது விவசாயிகள் மட்டும் இல்ல, இதை சார்ந்து வாழக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவார்கள். அதனால இன்னைக்கு அகில இந்திய முழுவதுமே உங்களுக்கு தெரியும், டெல்லி விவசாய சங்கத்துடைய போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு வருடம் நடந்தது. 740 பேர் இறந்தார்கள். தொடர்ச்சியா இன்னைக்கு அது நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய தலைவர்கள் தான் ராஜேஷ் சிக்காயத், யுத்வீர் சிங், கேரளாவுடைய தலைவர் PT ஜான், இன்னும் பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் இங்க வந்திருக்காங்க.
வணக்கங்க, வாங்க. ஆ எங்க வந்துட்டு இருக்கீங்க? ஹலோ, வணக்கங்க. 20 கிலோமீட்டர்ஸ்.
இதுல இருந்து தமிழக அரசு என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது தோழர் அருள் நடத்துற போராட்டம் அல்ல, தமிழ்நாடு முழுவதும் அகில இந்திய முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் இயக்கங்கள் நடத்தக்கூடிய போராட்டம்.
ஓகே, சரி சரி.
ஆகவே இந்த திட்டத்தை உடனடியாக வாபஸ் வாங்கணும் அப்படின்னு எங்களுடைய சங்கம் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய சங்கங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.